நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் சொர்ணாம்பிகை அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆவணி மாத ராசி பலன். இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளாக பிறக்க போகுது. நான் இன்னொரு பதிவில் கூட சொல்கிறது உண்டு, இந்த டெலிவரி டைம் நோட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் லக்னங்கள் குறிப்பது, நாள் குறிப்பது. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டில் வரக்கூடிய குழந்தைகள் தான் அதிகம். ரெண்டரை லட்சம் நாலு லட்சம் செலவு பண்ணி அவங்க தாய்மை பெற்று மகப்பேறு பெற்று டெலிவரி சமயத்தில் போய் கோட்டை விட்டுறாங்க. அது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல, நல்ல நேரமாக நல்ல தலையெழுத்தாக அமையணும், நல்ல நட்சத்திரம் தசாபுத்தியாக அமையணும்னு நீங்கள் நினைக்கணும். அப்போ அதை போல் நிறைய கஷ்டங்களில் இருக்கக்கூடிய நபர்கள், பெரிய பெரிய குடும்பங்கள் கூட, பெரிய செல்வந்தர்களாக இருக்கலாம், சாதாரண ஏழ்மையான வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கலாம், அல்லது ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த ஆவணி மாதம் சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அற்புதமான வாய்ப்பு. குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல யோகமான நேரம். கஷ்டப்பட்டா ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க ஜாப்ல, மேலதிகாரி ரொம்ப என்னை இம்சை பண்ணுறாங்க, என்னை ரொம்ப அமைச்சர் வந்து மினிஸ்டர் வந்து ரொம்ப என்னை வச்சு செய்கிறார் சாமி, என்னால் முடியல, நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறேன், ஒதுங்கிக்கிறேன். இப்போ நம்ம அங்கங்கே பொங்கி எழறாங்க, நம்ம பார்க்குறோம். இந்த சூரியன் கேது தொடர்பு, இந்த ஆவணி மாசத்துல சூரியன் கேது தொடர்பு நிறைய விஷயம் வெடிச்சு வெளியில வரும். இது இன்னொன்று கூட சொல்லலாம், சூரியன் கேது கிரகண தோஷம். சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு. ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க, நிலாவை வந்து பாம்பு முழுங்குது அப்படின்னுவாங்க. அது ராகு. நிலாவை பாம்பு முழுங்குது, குழந்தைங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப இந்த சந்திரன் ராகு இருந்தாலும் கிரகண தோஷம். அதே போல இங்க சூரியன் கேது மிகப்பெரிய கிரகண தோஷம். அப்ப இந்த கிரகண தோஷம்னா எப்படி இந்த ஆவணி மாசம் எப்படி அது வேலை செய்யும்னா, அரசு அதிகாரிகள், அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவர்கள், அரசாங்கத்துறையின் ரகசியங்கள் எல்லாம் வெடிச்சு வெளியில வரும். அது அரசாங்கத்திற்கு அவயோகமாக அமையும். புரியுதா? இப்போ நம்ம நிறைய அங்கங்கே நியூஸில் பார்க்குறோம், சோசியல் மீடியாவில் பார்க்குறோம்.
காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், இல்லை மற்ற துறை அதிகாரிகளாக இருக்கலாம். அவங்களால பாதிப்பை தாங்கிக்க முடியாமல் வெளியில் வந்து பொங்கிடுறாங்க. அப்போ இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு, அதே போல கும்பத்திலே ராகு, கன்னியிலே செவ்வாய், சுக்கிரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள். சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் காதல் திருமணங்கள்லாம் நிறைவேறும், முதல் திருமணங்கள் இரண்டாவது திருமணங்கள்லாம் நிறைவேறும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம். இது ஜென்ரல் டாபிக்ஸ் தான். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன நடக்குங்கிறத ஐந்து நிமிடங்களில் பேசிடலாம், வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம். ராசிநாதன் குரு பகவான் சப்தமஸ்தானத்துல ஏழாம் பாவத்தில் இருந்து பார்க்கிறார். ஏழில் குரு இருந்து பார்க்க உங்களுக்கு அற்புதமான யோகம். குரு பார்க்க கோடி நன்மை. குரு எங்கெல்லாம் பார்க்கிறாரு? அஞ்சாம் பாவமாக துலாம் ராசியை பார்க்கிறார், ஏழாவது பாவமாக தனுசை பார்க்கிறார், ஒன்பதாவது பாவமாக கும்பத்தை பார்க்கிறார். இந்த துலாத்துக்கும் கும்பத்துக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய வரம் பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா தனுசு ராசிக்கு உண்டு. ஏன்னா தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார். இது ஒரு சிறப்பு, அது ஒரு சந்தோஷம் இருக்கும் அவருக்கு. அடுத்தவங்க வீட்டுக்கு போறதுக்கும் தன்னோட வீட்டை தள்ளி நின்று பார்க்கறதுக்கும் நிறைய அந்த மனசு இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு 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 உத்வேகம், ஒரு உற்சாகம், ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்போ அதை போல தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எனக்கு தெரியும். எத்தனையோ தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு செய்தொழில ஒரு நல்ல அங்கீகாரம் இல்லாம இருக்கு, செய்தொழில ஒரு முன்னேற்றம் இல்லாம இருக்கு. இன்னும் சொல்ல போனா நிறைய தனுசு ராசி அன்பர்கள் பிஸ்னஸ்ல கொஞ்சம் அப்படி லேசா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே, உங்க தொழில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும், உங்க தொழில இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் விலகும். அது எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும், பிஸ்னஸ் நல்லா நடக்கல சாமி, ஒரு குரோத் இல்லாமல் இருக்கு, சின்ன நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற சாமி, நாங்கள் நிறைய டீம் ஒர்க் பண்ணுறோம். சரி, உங்களுக்கு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கலாம். நமக்கு தெரிஞ்ச நிறைய ஐடி பீப்புள்ஸு, யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ நிறைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அல்லது ஆப் டெவலப்பர்ஸு, இல்லைன்னா வந்து இவங்களே சொந்தமாக ஐடி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க.
அதே போல் ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், சின்ன சின்ன ஆஃபீஸாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸாக இருக்கலாம், கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம். அதே போல் share market share market stock market, இதிலெல்லாம் அந்த குரூப் ஆஃப் கலெக்டிங் வச்சு பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், கோல்டு மார்க்கெட்டு, டெக்ஸ்டைல் அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், அதே போல் ட்ரேடிங் செய்யக்கூடியவங்க, அந்த பத்தார் விஸ்வகர்மா அவங்களாம் வந்து ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள், ஜுவல்ஸு. அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். அதே போல் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய ஹோட்டல் நிறுவனங்கள், அதே போல் ரெஸ்டாரண்ட்டு, அதாவது ரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ரெசார்ட்ஸு, ஈவெண்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்தவர்கள். இன்னும் சொல்லப்போனால் தனுசு ராசிக்கு எஜுகேஷன் செக்டர்ஸ், டீச்சர்ஸ், குருமார்கள், குருவுடைய வீடு, குருமார்கள் ஆணாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், டீச்சர்ஸ், டியூஷன் சென்டர் வச்சு நடத்தக்கூடியவர்கள், பிளே ஸ்கூலு அல்லது பிரைமரி ஸ்கூலு, அடுத்த பெரிய காலேஜஸ் வரலும், யூனிவர்சிட்டி வரையிலுமே கூட. அப்போ எஜுகேஷன் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், எஜுகேஷன் செக்டர்ஸ் வச்சு நடத்தக்கூடிய அன்பு தனுசு ராசி அன்பர்கள். அப்ப இந்த மாதிரி டைப்பில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், இந்த உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், நீங்கள் எங்கே வசிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் தனுசு ராசி என்பவர்களே நிச்சயமாக உங்களுக்கு ட்ரபுள் இருக்குது என்பதை நான் அறிவேன், எனக்கு தெரியும். சும்மாவது தனுசு ராசி என்பவர்கள் சூப்பராக இருப்பாங்க, அப்படி இருப்பாங்கன்னு சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் சும்மா. அவங்க என்ன மாதிரியான வெளியில் கௌரவமாக போகலாம், நாலு இடத்துல அட்டன் பண்ணலாம், உங்களை சீஃப் கெஸ்ட்டாக கூட உங்களை கூப்பிடலாம், சிரிச்சுன்னு நல்லா ஜம்முன்னு போயிட்டு வரலாம். ஆனால் உங்களுடைய உண்மையான உண்மைத்தன்மை, வருமானம், கடன் இல்லாமல் இருப்பது, இதிலெல்லாம் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது எனக்குத்தான் தெரியும். உங்களை எப்படி காப்பாற்றணும், எப்போ நீங்கள் இதுலேருந்து வெளியில் வருவீங்க, இதெல்லாம் உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஆனாலுமே கூட இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது. குரு பார்க்கிறார். அப்ப நான் சொன்ன இந்த மாதிரி பல கஷ்டங்கள் உங்களுக்கு, வருமான குறைவோ, கடன் சுமைகளோ, கடன் பிரச்சனைகளோ, அல்லது தொழில் அமைப்புகளில் வரக்கூடிய பிரச்சனைகள், திருஷ்டிகள், தொழில் எதிரிகள், இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே, அவையெல்லாம் விலகி இந்த ஆவணி மாதம் குரு பார்க்க கோடி நன்மை. இதெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியா மாறப்போகுது. இது உண்மையிலே நடக்குமா சாமி? நீங்க சொ சொல்றதை நான் நம்பலாமா? உண்மைதானா அப்படின்னாக்கா நடக்கணும், கண்டிப்பா நல்லதே நடக்கும் உங்களுக்கு, நீங்க நல்லா இருப்பீங்க. இதுக்கு நான் என்ன சாமி பண்ணணும்னா, அதுக்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அது உங்களுக்கு என்ன செய்யணுங்கிற ரகசியம் உங்க பிறப்பு ஜாதகத்தில் தான் உள்ளது. நன்றி, நமச்சிவாயம்.